புது வண்டி வாங்கியிருக்கிற போக மாட்டேங்குது. முதலாவதாக தாளனூர் திருமலை சாமி துணை பாப்பாங்கோட்டை ஐயா மூத்த சாரதி ராமபாக்கியம் சேர்வை அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி சுடலை வயல் துறை.
ஓடி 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 பிரபா ஓடி பிரபா ஓடி
பைக் வாங்க, பைக் வாங்க.
பிரபா அந்த லாஸ்ட்ல போய்
இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல ஜம்பொன்மாரி முத்தக்கரப்பர் லிங்கி
வர்றதா
வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துறை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி ஆரம் பிரதர்.
ஸ்லோ பையா
மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி எம்பாள் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு. நான்காவதாக பரளி சேரியாத் ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மார். ஐந்தாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் தலை ஆலோ பிளாக் அவர்களுடைய மார். பெரிய ரோடு போய் ஓட்டிக்கிறேன் சாரதிகள் கவனம். முதலாவதாக தாளனூர் திருமலை சாமி துணை வேல்வரை முபி சுபி குகன் பிரதர்ஸ் அவர்களுடைய மார். 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி ஆரம் பிரதர். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு. தற்பொழுது முதலாவதாக சிவகங்கை சீமை மேல ஜம்பு சுபி குகன் பிரதர் பாப்பாங்கோட்டை ஐயா ராம வாக்கியம் சேர்வை அவர்களுடைய மாள். மூன்றாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாள். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு NSM groups அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி மதமாடு சிவகங்கை சீமை மேல ஜம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. கார் போட்டு
பிரபா ஸ்லோ பையா
வளைவு வளைவு கவனம். மதமாடு சிவகங்கை சீமை மேல செம்மொன்மாரி கார் போட்டு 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 கார் போட்டு.
கார் போட்டும், கார் போயிட்டு எதிர்வருகின்ற 16ஆம் தேதி, அடுத்த மாதம் 16ஆம் தேதி முத்துக்கிடாக்கு வந்திருக்கு. எல்லாரும் மாபெரும் மாட்டு வண்டி எழுகை பந்தயம். பரிசு 40,000. 16ஆம் தேதி அடுத்த மாதம். மதமாடு சிவகங்கை சீமை மேல செம்மன் மாறி முத்துக்கரப்பர் லிங்கு வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி ஆரம் பிரதர். இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ள. மூன்றாவதாக பரளி சேரியாத் ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக பரளி செல்வி வெட்டிவயல் KR Tamilini Nachiyar 5 வேம்பு காளியம்மன் துணை.
இந்த இடத்த கொஞ்சம் நீ மாதிரி
ஐந்தாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி எம்பாள் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு NSM Sivaganga சீமை மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் கார்போட்டம்.
பிரபா ஓடி, பிரபா ஓடி,
வீடியோ அட்வான்ஸ் வாங்கி வீடியோ நல்லா தள்ளி வாங்க, பைக் வாங்க. எங்க நீங்க வேற கூமா பட்டிக்காது போங்க. முதமாடு வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி ஆரம் பிரதர் சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு.
பிரபா வரடி.
இரண்டாவதாக பரளி சேரியாத் ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கே புதுப்பட்டி
விடு விடு, வர வர பிரபா, மாடு மாடு பிரபா. பிரபா வரடிக்க. ஓகே. ஓடி ஓடி. ஆ ஓடி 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 ஓடி.
செல்வி
போ போ.
ஐந்தாவதாக பாடுவன் அடைக்கலம் காத்த ஐயனார் சிவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். ஆறாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ரெட்டியகுடி தங்கமகன் கருப்பு
ஆ ஓடி.
தலைவர் எஸ் தங்கமணி ஆர் பிரதர் ஓட்டி வருகின்ற ஜாரதி நாட்டாணி சூர்யா சந்திரு.
இந்த லாஸ்ட்ல போய் இந்த லாஸ்ட் லாஸ்ட்.
இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற ஜாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை வெட்டிவயல் KR Tamilani Nachiyar Parali Selvi. எங்க பாப்ப பரளி சேரிகாத் ஐயனாரா சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாரியா நாட்டாணி சூர்யாவா திருவிருந்தாவையில் சதீஷா? எல்லாம் அந்த ஒரு டிவிக்கு தான் அந்த போராட்டம். அங்க வாரு எல்லாம் இந்த டக்காய் 7 32 இன்ச்சு டிவிக்கு தான் இந்த போராட்டம். யார் போட்டும் அவ்வளவுதான் சுந்தரவாண்டி உழைப்பு உள்ள அந்த டிவி தான் கொண்டே மாட்டி இன்னைக்கு படம் மாத்திர மாட்டோமா? சந்திரன் சிரிக்கிறா. இன்னைக்கு சாயந்தரம் அதுலதான் கபாலி படம் பார்க்கணுமா? மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை. திருப்பிட்டு யூடியூப்ல போட மாட்டேங்கிறீங்க. தள்ளிக்க தள்ளிக்க. மாடு பக்கத்துல வந்துருச்சியா? நேரா நேரா போயா, இல்லைன்னா நேரா போயா, இதுல திருப்ப முடியாது. நீ நேரா போயா, நேரா போயா.
படி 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 படி.
தள்ளியா பைக்கு. ஏய் மாப்பிள்ள பைக்க தள்ளு. அது உனக்கு என்ன பேய் குடிச்சா?
ஆ என்னாச்சு? போயிடுச்சா? இல்லை ஓடி ஓடி. எங்க
மாடு வந்துருச்சு, தள்ளிக்க தம்பி, பின்னாடி பின்னாடி.
போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு.
ஏய் காண.
ஓடி ஓடி
அண்ணா இந்த பைக்கை நிப்பாட்டி பின்னாடி வர மாட்டை திருப்பி விடுங்க.
ஓடி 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 ஓடி. அண்ணே போறல அப்படி. அடே வழி விடு, அடே. அண்ணே வழி விடு அண்ணே. ஸ்லோ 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 வை.
பைக் பண்றாங்கடா. ஆ ஓடி ஓடி. ஆ மயில் மாறா மாறா. அண்ணே மாடு பின்னாடி பக்கத்துல வந்துருச்சுண்ணே, நிப்பாட்டி வாங்கண்ணே. ஓடி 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 ஓடி
முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கு வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி ஆர் பிரதர்.
வா ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக பரணி சேரிகாத் ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய 1 2 மாடு மூணாவது மாடு வந்துருச்சியா? தள்ளுகையா பைக்கு பைக்கை தள்ளுகையா? மூணாவது மாடு வந்துருச்சியா? மாடு வந்து சேர போதியா? இளவட்டத்தை பைத்தியக்காரன் நின்று தொலைஞ்சாயா?
மாறி நாலு.
நான் தொலைஞ்சாச்சு போகலாம். கூமாப்பட்டி பக்கமாது பெரிய இம்சையா இருக்கும் உங்களோட எல்லாம்.
ஆ
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கு வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி ஆர் எம் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
ஆ
இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. வலது பக்கம் மாடு திரும்புவது சாரதிகள் கவனம். வடமாடு வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர். இந்த பைக்கு யாருங்க?
ஓடு ஓடு ஓடு. அண்ணே வாண்ணே அண்ணே.
கார் ஓட்டுமியா, கார் ஓட்டுமியா, கார் ஓட்டுமியா, கார் ஓட்டுமியா, கார் ஓட்டுமியா, கார் ஓட்டுமியா. நான் தள்ளிக்க தள்ளிக்க விட்டுரு. மாடு கார் போய்கிட்டே இரு, போய்கிட்டே இரு, குறைக்காத, போய்கிட்டே இரு. முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி ஆர் எம் பிரதர். சிவகங்கை சீமை மேல ஜம்பன்மாரி முத்து கருப்பர் லிங்கு.
ஓடு ஓடு.
வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி ஆர் எம் பிரதர். இரண்டாவதாக பரளி சேரியாத் ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. 1 2 மாடு தனியா. மீண்டும்.
முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற முதமாடு வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S. Thangamani, RM brother Sivaganga சீமை மேல செம்மன் மாடி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. 1 2 மாடு தனியா. முதமாடு சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S. Thangamani, RM brother Sivaganga சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு.
Prabha slow bike.
இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ் பரளி சேரிகாத்த ஐயனார் அவர்களுடைய மாடு.
Slow bike.
முதமாடு வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S.
ஆ ஓடி.
Thangamani, RM brother. இரண்டாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் மாங்குடி பிரகாஷ். வேல்வரையா பரளியா? பரளியா வேல்வரையா? மீண்டும் முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S. Thangamani, RM brother Sivaganga சீமை மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ்.
ஸ்லோ பைக்.
இரண்டாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ். முதமாடு வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் ஏ.
Prabha slow bike.
Thangamani, RM brother Sivaganga சீமை மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ்.
Centre centre bike.
இரண்டாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் தங்கமணி RM brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்.
Prabha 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 Prabha.
போங்கடா முன்னாடி. போடா போடா போடா.
இது சூர்யா.